அழகா அழகா அழகா. 1 1 2 விட்றா தம்பி. 2 2 2 அருமை விட்றா. 2.
கால கால பின்றாங்க பாரு.
கால பின்னால, கால பின்னால மாடு, கால பின்னால மாடு நின்றுச்சு. மாடு பிடி மாடு. கால பின்ன சொல்லு தம்பி, எவ்வளவு நேரம் போட்டாடியா? கோயம்புத்தூர் A1 Kumar மாடு. ஓரல்குடி, ஓரல்குடி. கோயம்புத்தூர் A1 Kumar மாடு. ஒரே ஒரே குடி.
மாடு பின்னாடி வந்துட்டு போட்டோ எடுக்காது. மாடு பின்னாடி வரும் பாரு.
அழகா அழகா அழகா. 1 1 2 விட்றா தம்பி. 2 2 2 அருமை விட்றா. 2.
கால கால பின்றாங்க பாரு.
கால பின்னால, கால பின்னால மாடு, கால பின்னால மாடு நின்றுச்சு. மாடு பிடி மாடு. கால பின்ன சொல்லு தம்பி, எவ்வளவு நேரம் போட்டாடியா? மதுரை மாவட்டம் ஆவுடையாரம்.
இந்த மாட்டு கூட வந்தாலாம் கிளியர் பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருள் ஆண்டவர் பாய் மாடு. அழகா அழகா அருமை அருமை விட்றா தம்பி. அருமை அழகா. ஏய் வீரர்கள் எச்சரிக்கை. அத்தி விஷப்பூச்சி வெள்ள தெரிச்சு. அருமா அருமா
ஒன்னா நம்பர் விட்டாங்க.
விட்டாங்க. மாடு வெட்டி விட்டது.
அந்த ஒன்னா நம்பர் கேன்சல் பண்ணி விடுவோம்.
ஒரே ஒரே குடி.
பின்னாடி போ.
அழகா ஒரு ஆளு விட்றா தம்பி. அழகா மாடு வெட்டி விட்டது.
இல்ல ரெண்டாவது.
விட்றா தம்பி, தம்பி விட்றா தம்பி, விட்றாடா. அருமை அருமை அருமை. Super super. விட்றா தம்பி, தம்பி விட்றாதீங்க. மாடு வெட்டி விட்டது. பெரிய மாடு.
நவனி ஃபோன் பண்ண.
அழகா மாடு பிடி மாடு.
லாஸ்ட் 8 மினிட்ஸ், கடைசி 8 நிமிஷம். லாஸ்ட் 8 மினிட்ஸ்.
மாவீரன் சிரஞ்சீவி நினைவு கூறல் மாருதி நாட்டக்காப்பட்டி சமையல் கருப்புச்சாமி மாடு.
நவனி ஃபோன் பண்ணு பாய்.
சமையல் கருப்புச்சாமி மாடு வெள்ள
Last 8 minutes.
சித்தர் மாடு ஒரு ஆள் பிடிப்பா. அழகா அழகா அழகா. Super super. அடே மறைக்காதீங்க என்னன்னு
என்னப்பா இது?
தம்பி. ஒரு ஆளு ஒண்ணு தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சரி சரி விட்டா தம்பி. 1 2 3 4 ஆறா. ஏ கழுத்தை பிடிக்கூடாது தம்பி. 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு பார்த்துறங்க.
யாரு? 320.
புதுக்கோட்டை மாவட்டம் பையத்தூர் புயல் குருஸ் மணிலா மாடு.
தற்பொழுது இந்த அழகுமலை Jallikattu காளை ஓட்டுவதற்கு நடைபெறும்
மாட்டின் பேர் பேட்டைக்காளி. மாட்டின் பேர் பேட்டைக்காளி.
விழாவிற்கு நமது பொங்கலூர் ஒன்றிய முன்னாள்
புதுக்கோட்டை மாவட்டம் டக்கர் குரூப்ஸ் நம்பிக்கை நாயகன் சவல. மாடு வெற்றி பெற்றது.
கிளியர் பண்ணுங்க. லாஸ்ட் டைமா இருக்கு. மூவ் பண்ணிட்டே இருக்கணும். தோத்துங்க.
தம்பி ஒரு ஆள் பிடிக்காது. மாடு வெற்றி பெற்றது. விட்டு விலகிட்டு அப்புறம் திரும்பி மாட்டை கட்டக்கூடாது தம்பி. தயவு செய்து மாட்டை விட்டு விலகிட்டு கட்டாத. சங்கரமாயி சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
பந்தல் போட்ட
தென்னதிரையன்பட்டி நந்தகோபால் வெற்றி மாடியா. அழகா மாடு வெற்றி பெற்றது.
சவுண்டை கேட்ட
புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பட்டி நந்து சண்முகம் நினைவாக ஆலங்குடி வீர விளையாட்டு நண்பர்கள் மாடு. மாட்டின் பேர் சச்சின். கவுளம் கோயில்பாளையம் சார்பாக வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பட்டி நந்து சண்முகம் நினைவாக மாடு வெற்றி பெற்றது.
மணி 4:15.
கே பார்த்திபன் மாடு பிடிச்ச ஒரு பிடி. Super super. மாடு வெற்றி பெற்றது. பச்சை Jallikattu பேரவை ஆனந்த மாடு. மாட்டின் பேர் விட்டி. அழகா மாடு வெற்றி பெற்றது.
இட்லியா?
மாடு வெற்றி பெற்றது. கோவை உக்கடம்
அப்படியே வண்டியை முன்னாடி கொண்டு வா. முன்னாடி கொண்டு வந்தா சைடுல இருக்கால கிளியர் பண்ண.
அவினாகிரி நண்பர்கள் மாட்டின் பெயர்
அப்படியே அதே சைடு கொண்டு வாங்க.
அப்தாகி மாடுப்பா. மகாதேவி செல்லியா மாடுப்பா. ஆறு அருமை மாடு வெற்றி.
மாடு விட்டுப்பா, மாடு விட்டுப்பா, மாடு விட்டு, மாடு வெட்டி விட்டு விட்டு. திண்டுக்கல் டிஎம்கே ராசா மாடு. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பிஎம்கே ராஜா மாடு. மாடு வெட்டி விட்டது. பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பிரைஸ் இல்லை, யாருக்கும் பிரைஸ் இல்லை.
530 எங்க இருந்தா ஓடி போயிரு.
ஜாலி பிரதர்ஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது.
மணி
ரமேஷ் அவர்களின் பிள்ளா. திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி ஐஜேகே ஒன்றிய தலைவர் ரமேஷ் அவர்களின் பிள்ளா. மாடு வெட்டி விட்டது. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
20 கண்ணாடி முறையில எடுங்க.
மாடு சூப்பர் சூப்பர் மாடு பிடி மாடுவா. மாடு முருகன் துறை நினைவு மாடு வெட்டி விட்டது. சூப்பர் மாடு வெட்டி விட்டது.
அவருக்கு
பழனி நெய்க்காரப்பட்டி மாடு. ஒரே படி விட்டாத தம்பி, விட்டாத தம்பி, விட்டாத, விட்டாத. மாடு பிடி மாடு. 1 2 3 அப்படியே போயிரு தம்பி, கொஞ்சம் போயிரு. மாடு பிடி மாடு வா.
திமுக
உறுப்பினர் தருமபுரி மாவட்டம் மாட்டின் பெயர்
வழக்கறிஞர் குமார் அவர்களை வருக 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 என்று வரவேற்கிறோம்.
பொங்கல் வாழ்த்து யாருக்குமே பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்து யாருக்குமே பிரைஸ் இல்ல. விவசாய மாடு புடிச்ச ஒரே படி மருதன் காலை. அருமை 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 மாடு வெட்டி விட்டது. வெளிச்சமுச்சம்பட்டி ஒன்றிய செயலர் கோவை பரட்ட மாடு வெட்டி விட்டது. தம்பி டோக்கன் வாங்கி கொடு. ஜெயம் பிரீத்திகா மாடு.
தம்பி மாடு வர வந்தால் வெளியே போங்க.
விட்றா தம்பி. அருமை மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது.
வண்டியை
மணி மகேந்திரன் அவர்களது காலை மாட்டின் பேர் நெய்க்காரப்பட்டி
மீடியா போய்
அருமை அருமை மாடு வெட்டி விட்டது. கீர்த்திகா சாய் மாடு. அதுல இருக்கிறது தான் பணம். விட்டுறாங்க தம்பி. மாடு பிடி மாடு தம்பி, அதுல இருக்கிறது தான் பணம்.
10,000 ரூபாய்.
9,000 இருக்கு. மாட்டின் பேர் புலி. மதுரை பிரசாந்த் சார்பாக தேனி மாவட்டம் பிரேம் ஆனந்த் மாடு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. கர்ணன் ப்ளூ பாய்ஸின் கர்ணன் எங்கள் நெஞ்சில் குடியிருப்பு கர்ணன் பா.
இங்க நிக்காத. ஏண்டா நிக்காத.
அழகா அழகா. ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே வேற பிடிக்காத, வேற ஆள் பிடிக்காத. ஒரு ஆள் தான். விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றாதீங்க, விட்றாதீங்க. மாடு குடிமாடு வா, மாடு குடிமாடு.